ரொம்ப சாஃப்டான ஜூஸியான இந்த ஸ்வீட் வந்து செய்கிறதுக்கு அவல் ஒரு கப் இருந்தால் மட்டும் போதும். எண்ணெய் நெய் எதுவுமே தேவையில்லைங்க. எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி சூப்பரான அல்வா ஒன்று பார்க்கலாங்க. ஸ்வீட் ரெசிபி தான், அதுவும் அவலை வச்சு. இது வந்து கொஞ்சம் கெட்டி அவல் தாங்க. நீங்கள் நைஸ் அவல் இருந்தாலும் எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக செய்யலாம், சூப்பராக இருக்குங்க. அதுக்கு ஒரு தேங்காய் வேணும். தேங்காவை துருவி நம்ம பால் எடுத்துக்கலாம். மொத்தமாகவே ஒரு தேங்காய் பால் யூஸ் ஆகும். ஆனால் வந்து ரொம்ப தண்ணியாக வேண்டாம். ஃபஸ்ட்டு பால் எடுப்போம் இல்லையா, அதையே இந்த அவல் இருக்கு இல்லையா, இதே அளவு இந்த பாத்திரத்தில் எவ்வளோ அவல் எடுத்துருக்கோமோ அதே அளவு தேங்காய் பால் தேவைப்படும். தேங்காய் பால் எடுக்கிறப்போ நாலு ஏலக்காவை அது கூடயே போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் பால் நான் எடுத்துட்டேன். இப்போ வந்து நான் எடுத்தேன் இல்லையா கிண்ணம், அந்த கிண்ணமும் இந்த கிண்ணமும் ஒரே அளவு தான். பால் வந்து எவ்வளோ வந்து அவல் இருக்கோ அவ்வளோ பால் கண்டிப்பாக தேவைங்க. இந்த அளவு எடுத்துக்கணும். இப்போது ஒரு ஜாரில் அவலை கொட்டி நல்லா நைஸாக பவுடர் பண்ணி கொண்டு வந்துடலாங்க. இது போல் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வரலாம். அடுப்பில் இப்போது ஒரு எண்ணெய் சட்டி வச்சு இதை போட்டுடலாம். அடுப்பில் ஃபஸ்ட்டு வானிலை வச்சுருங்க. அது சூடான உடனேயே தேங்காய் பாலை ஊற்றிடலாம். கொதிக்க விடக்கூடாது. உடனே நம்ம அந்த அரைச்ச அவலை வந்து அதில் போட்டு கிளறணுங்க. இது ரொம்ப நேரம்லாம் ஆகாது, சட்டுன்னு கெட்டியாகிடும். இப்போ வந்து இதில் இனிப்பு சேர்க்கலாம். நீங்கள் வந்து வெல்லம் இருந்தால் வெல்லம் சேருங்க. நான் வந்து மண் இதெல்லாம் இல்லாமல் நாட்டு சக்கரை சேர்க்க போகிறேங்க. இப்போ அவல் எடுத்தோம் இல்லையா, அதில் பாதி அளவு இனிப்பு எடுக்கணும். இதையும் போட்டு நல்லா கலரலாங்க. இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா எண்ணெய் நெய் எதுவுமே தேவையில்லை. இது வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா தேங்காய் பால் தான். இதை நம்ம சுருள சுருள நல்லா வதக்க போகிறோம். அப்போ வந்து அல்வா பதத்துக்கு வரப்போ அதுவே அதில் தேங்காய் பாலில் இருக்க அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருங்க. அப்போ இன்னும் சூப்பராக இருக்குங்க. கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. இது இப்போ வெந்துடுச்சுங்க. ஆனால் வந்து இது நல்லா சுருளணும், அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் இது இருக்கணும். என் பொண்ணே கேட்குறா, எதுலேருந்துமா எண்ணெய் பிரியும்? நம்ம ஊற்றின தேங்காய் பால் இருக்கு இல்லையா, அது வந்து நல்லா ஹீட்டாகி நல்லா வந்து சூடு ஏற ஏற எண்ணெய் அதுலேருந்து பிரிஞ்சு வருங்க. கொஞ்சம் போல் உப்பு, இனிப்பை தூக்கி கொடுக்கறதுக்காக. இப்போ வந்து இது வெறுமனே சாப்பிட்றப்போ கொஞ்சம் வேறமாக இருக்கும். ஆனால் நட்ஸ் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருந்தாலும் சரிங்க. நான் வந்து முந்திரி பருப்பு சேர்க்குறேன். இதெல்லாம் வறுக்க வேணாம், அப்படியே போட்டுடலாம். இப்படி கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. இது அடி பிடிக்கவும் ஆரம்பிச்சிடும். இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியுதா, எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இது பாருங்கள், எண்ணெயை விடுது.
இது போல் எண்ணெய் வந்து இனிமேல் வந்துக்கிட்டே இருக்கும். இது கரெக்டான ஸ்டேஜுங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் இதை மாற்றிடலாம். பிளேட்டில் மாற்றிக்கலாம். நான் சும்மா டிசைனுக்காக இதெல்லாம் வந்து செய்யணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து பாதாம் வச்சுக்கிறேன். பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. உங்களுக்கு தெரியுதா? இங்கே பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. எண்ணெய்லாம் பிரிஞ்சே வந்துருச்சுங்க. இப்போ இதை நல்லா பிளேட்டில் மாற்றிடலாம். இதை இப்படி சமப்படுத்திக்கலாம். இது அப்படியே சாப்பிட்ணுன்னாலும் சாப்பிட்லாம், கட் பண்ணிவிட்டு சாப்பிட்னாலும் சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவல் இருந்தால் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே தேங்காய் பாலோட அவல் சேர்ந்து இந்த ஸ்வீட் வந்து சூப்பராக இருக்குங்க. பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்படி நல்லா ஷேப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஆற விட்டு ஸ்லைஸ் போட்டுக்கலாங்க. இதை வந்து செய்கிறதுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் நேரம் ஆகும், கொஞ்சம் பொறுமையும் தேவை. ஒரு இருபது நிமிஷமாவது நம்ம அடுப்புலேயே வச்சு கிளறிக்கிட்டே இருந்தால் தான் எண்ணெயே பிரியுங்க. இது ஆறுனதுக்கப்புறம் ஸ்லைஸ் போட்டு காட்டுறேன். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ ஆறிடுச்சு, ஸ்லைஸ் போட்டுக்கலாம். நீங்கள் இதை ரவுண்ட் ரவுண்டாக உருண்டை உருண்டையாக பிடிச்சாலும் பிரச்சனை இல்லைங்க. எப்படி வேணாலும் அள்ளி கூட ஒரு கிண்ணத்தில் வச்சு சாப்பிட்றலாம். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ரொம்ப ஜூஸியாகவும் இருக்குங்க. நம்ம இதில் எந்த எண்ணெயும் சேர்க்கலை, நெய் கூட சேர்க்கலைங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவல் மட்டும்தான் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.